கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியுமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 5 மாதங்கள் நம்மை கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்தின தேவன் இந்த 6வது மாதத்திலும் நாம் நம்பியிருக்கிற கண்மலையாகிய கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட சற்று நேர சிந்தனைக்காக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 62வது சங்கீதம் அதனுடைய முதலாவது வசனம். சங்கீதம் 62வது சங்கீதம் முதலாவது வசனம். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் இரட்சிப்பு வரும். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் இரட்சிப்பு வரும். சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்துல அருமையாக இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். எனக்கு இரட்சிப்பு தேவனிடத்தில் வரும், நான் தேவனிடத்தில் அமர்ந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில் கூட அநேக தேவைகளுக்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் அநேகர் உண்டு. நம்பிக்கையோடு காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இன்னும் தேவனை நோக்கி அமர்ந்திருங்க, காத்திருங்க. கர்த்தர் ஏற்ற வேளையிலே ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தருவார் என்பதிலே சந்தேகமில்லை. தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் இரட்சிப்பு வரும். நம்பிக்கையான ஒரு வார்த்தை. காத்திருக்கிற ஒரு தெய்வ பிள்ளைக்கு ஒரு நம்பிக்கை வேண்டும். நான் காத்திருக்கிற அந்த காரியம், அந்த விஷயத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு ரட்சிப்பை அல்லது ஒரு ஆசீர்வாதத்தை இல்லை ஒரு விடுதலையை ஏதோ ஒன்று கர்த்தர் எனக்கு தருவார் என்கிறதான ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். இந்த வசனத்தில் நம்ம அதை தான் பார்க்கிறோம். ஆத்துமாவை பார்த்து அவர் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ தேவனை நோக்கி அமர்ந்திரு, அமர்ந்திரு. அமர்ந்திருக்கிறது என்று சொல்லும்போது மலையாளத்தில் அது மௌனமாக இருக்க வேண்டும் என்கிறதான வார்த்தை உச்சரிக்கப்படுகிறது. ஆங்கிலத்திலே பார்த்தோம்னா அந்த வார்த்தை அதாவது காத்திரு என்ற மீனிங்லே வருகிறது. தமிழில் அது அமர்ந்திரு என்கிறதான அந்த வார்த்தைக்கு ஒரு மௌனமாக இருக்க வேண்டியது அவசியம், இன்னொன்று காத்திருக்க வேண்டியது அவசியம். ஆமென். நம்ம தேவ சமூகத்தில் ஒரு காரியத்தை வைத்து ஜெபித்து கொண்டு இருக்கும்போது வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காதபடிக்கு மௌனமாக இருக்க வேண்டும் என்று மலையாள பைபிளில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கில வேதாகமத்தில் பார்த்தோம்னா அது காத்திருக்க சொல்கிறது. ஆமேன். நான் நம்பினது அவராலே வரும். ஆமேன். அல்லேலூயா. கர்த்தருடைய ரட்சிப்புக்கு நாம் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆசீர்வாதங்களுக்கு, நன்மைகளுக்கு, விடுதலைகளுக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்புகிறது வரும். ஆமேன். 5வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, தேவனையே நோக்கி அமர்ந்திரு, வேற யாரையும் பார்த்து இருக்காத. நமக்கு ஒரு கன்மலை இருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா. நமது விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை கேட்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவரை நோக்கி அமர்ந்திரு, நம்புகிறது. ஆமேன். இந்த காலை வேளையில் எதற்காக நம்பி காத்திருக்கிறீங்களோ அது உங்களுக்கும் தெரியும், கர்த்தருக்கும் தெரியும். அநேக வருடங்களாக, அநேக மாதங்களாக, காலங்களாக ஒருவேளை தேவ சமூகத்தில் சில காரியங்களுக்காக சில விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் தேவ சமூகத்திலே நீங்கள் வைத்து ஜெபித்து கொண்டு இருக்கலாம். அந்த ஜெபங்களுக்கு கர்த்தர் விடுதலையை தருகிற இந்த நாட்களாக அமையட்டும். ஆமென். நீங்கள் நம்புகிறது, ஆமென், நீங்கள் விரும்புகிறது, எதிர்பார்க்கிற ஒன்று, ஆமென், ஏதோ ஒன்றுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அநேக நாட்களாக. அல்லேலூயா. ஏதோ ஒன்றை நம்பி காத்திருக்கிறீங்க, இதுவரை கிடைக்கல, உண்மைதான். ஆனால் அது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே காத்திருக்கிற தேவ பிள்ளைகளை, ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்க, சஞ்சலப்படாத, கலங்காத, திகையாத, நம்பியிரு, காத்திரு. கர்த்தர் ஏற்ற வேளையிலே ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தருவார். ஆமேன். ஹல்லேலூயா. 46வது சங்கீதம் 10வது வசனத்தில், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. சில நேரங்களில் கர்த்தர் அமர்ந்திருக்க சொல்கிறார், வெயிட் பண்ண சொல்கிறார். ஆமேன். அந்த வெயிட் பண்ணி காத்திருக்கிற நேரத்தில் நாம் மௌனமாக இருக்க வேண்டும். அவிசுவாசமான வார்த்தைகள் நமது வாயிலிருந்து வராதபடிக்கு, ஹல்லேலூயா, சஞ்சலப்படாதபடிக்கு. ஆமேன். ஹல்லேலூயா. ஏதோ மனம் பதறி ஆண்டவரை கனவீனப்படுத்துகிற வார்த்தைகள், ஹல்லேலூயா, இன்னும் முறுமுறுக்கிற வார்த்தைகள் நமது வாயிலிருந்து வராதபடிக்கு நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? கர்த்தர் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருக்கிற தெய்வம், பூமியிலே அவர் உயர்ந்திருக்கிற தெய்வம். ஆமேன். அதனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருக்கும் போது ஒரு நாள் நீங்கள் நம்பியிருக்கிற அந்த ஆசீர்வாதம், நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறதான அந்த நன்மை, காத்திருக்கிறதான அந்த நன்மை, ஹல்லேலூயா, எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். அப்போது நீங்கள் அறிந்து கொள்வீங்க, பூமியிலே உயர்ந்திருக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார் என்று. ஆமேன். இன்னும் சங்கீதக்காரன் சொல்லும்போது 130வது சங்கீதம் 5வது வசனத்திலே, கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். ஏன் சங்கீதக்காரன் காத்திருக்கிறார் தெரியுமா? ஏன் அவருடைய ஆத்துமா காத்திருக்கிறது தெரியுமா? அல்லேலூயா. வார்த்தையை நம்பி இருக்கிறேன். ஆமேன். வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை நம்பி இருக்கிற ஒரு தெய்வ பிள்ளை ஆத்துமாவை பார்த்து சொல்ல வேண்டும், அமைதியாயிரு, காத்திரு, மௌனமாயிரு, நீ நம்புகிறது, நீ எதிர்பார்க்கிறது, நீ விரும்புகிறது கர்த்தர் தருவார். ஆமேன். ஹல்லேலூயா. இன்னுமாக 22வது சங்கீதத்தினுடைய 4, 5 ஆகிய வசனங்களில் பார்த்தீங்கன்னா, ஏன் ஒரு தேவ மனிதன் ஹல்லேலூயா தேவ சமூகத்திலே காத்து நம்பிக்கையோடு காத்திருக்கிறான் என்றால், பிதாக்கள் என்ன செய்தாங்களா? கர்த்தரை நம்பினாங்களா? கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்தாங்களா? நம்பின அவர்களை எல்லாம் கர்த்தர் விடுவித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆமீன். ஆதியாகமத்திலிருந்து இந்த வெளிப்படுத்தின விசேஷம் வரை நம்ம எடுத்தோம்னா நம்முடைய முற்பிதாக்கள் கர்த்தரை நம்பி இருந்தாங்க. நம்பின அவர்களை கர்த்தர் என்ன செய்தார்? விடுவித்தார். ஆமீன். ஆகவே உம்மை நோக்கி கூப்பிட்டு அவர்கள் தப்பினாங்க, உம்மை நம்பி அவர்கள் வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நம்பினவர்களை கர்த்தர் விடுவித்திருக்கிறார். ஆமீன். நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனது இல்லை. இந்த காலை வேளையில் இதை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நம்பிக்கையோடு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு தருகிறதான வார்த்தை, நம்பிக்கையோடு காத்திருங்க. ஆமீன். நீங்கள் நம்பி இருக்கிற அந்த காரியத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நம்பினவர்களை கர்த்தர் விடுவிக்கிற தேவன். நம்பினவர்களை கர்த்தர் வெட்கப்பட்டு போக செய்ய மாட்டார். ஒருவேளை இந்த நாட்களில் உலக ஜனங்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் இல்லை, இல்லை, இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளைகள், மௌனமாக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுடைய விஷயத்திலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எதிர்பார்க்கிற அந்த நன்மை, ஆமேன், ஏற்ற நேரத்திலே கர்த்தர் தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே சோர்ந்து போகாதபடிக்கு தைரியத்தோடு காத்திருங்க, பொறுமையோடு காத்திருங்க. ஆமேன். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசத்தோடு காத்திருங்க, நம்பிக்கையோடு காத்திருங்க. குறித்த நேரம் வரும் வரைக்கும் ஹல்லேலூயா பொறுமையோடு காத்திருக்க நாம் பழகுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமேன். இன்னும் திடமனதாக இருந்து காத்திருங்க. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை என்னன்னா, ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு. ஒவ்வொருவரும் ஆத்துமாவை பார்த்து சொல்லுங்க, இந்த ஆத்துமா விலையேறப்பெற்றது. ஆமேன். ஆத்துமாவை நீ காத்திரு, சஞ்சலப்படாத. ஹல்லேலூயா. உனக்கு ஏற்ற நேரத்திலே ஆசீர்வாதத்தை தர கர்த்தர் வல்லமை உள்ளவர். அதற்கு முன்னதாக எந்த விதமான சஞ்சலங்களும் ஹல்லேலூயா கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தரை வேதனைப்படுத்துகிற, அவரை சங்கடப்படுத்துகிற, முறுமுறுக்கிற அனுபவங்கள் வாழ்க்கையிலே வேண்டாம். ஏன்னா ஒவ்வொருவருக்கும் என்னது தேவை என்பது தெரியும், அது எந்த நேரம் தர வேண்டும் என்பதும் கர்த்தருக்கு தெரியும். ஒருவேளை தாமதமாகலாம், ஆமேன், கொஞ்சம் பிந்தி போகலாம். ஆனால் அந்த நேரங்களில் அமைதலோடு ஹல்லேலூயா மௌனமாயிருந்து நம்பிக்கையோடு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஏன்னா காத்திருந்தவங்க விடுவிக்கப்பட்டிருக்கிறாங்க, காத்திருந்த நம்முடைய முற்பிதாக்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க, காத்திருந்த தெய்வ பிள்ளைகள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகிறதே இல்லை. ஆமேன். தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, அவரால் என் ரட்சிப்பு வரும். ஆமேன். ஹல்லேலூயா. அவராலே என் ரட்சிப்பு வரும். 8வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஜனங்களை எக்காலத்திலும் அவரை நம்புங்க. ஆமேன். எந்த காலத்திலும். ஆமேன்.
எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் எக்காலத்திலும் எப்பேற்பது முடியாது, இது நடக்காது, இதை இனி செய்ய முடியாது, இது கிடைக்காது, அப்பேற்பட்ட அனுபவங்கள் இருந்தால் கூட அந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் கர்த்தரை நம்புங்கள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆமேன். மனுஷனால் கைவிடப்பட்ட நேரங்களில் கூட கர்த்தரை நம்ம நம்புவோம். ஆமேன். ஹல்லேலூயா. அவரால் நமக்கு ரட்சிப்பு வரும். அமர்ந்திருந்து கர்த்தரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. நாம் நம்புகிறது அவராலே வரும். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, கர்த்தரையே நோக்கி எங்கள் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது ஆண்டவரே. உம்மாலே எங்களுக்கு ரட்சிப்பு வரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் அப்பா. உம்முடைய வசனத்தை நம்பி காத்திருக்கிற பிள்ளைகள் அநேகர் இருக்கிறாங்க ஆண்டவரே. இதை கேட்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நெடுங்காலமாக தேவ சமூகத்திலே அநேக விண்ணப்பங்களை வேண்டுதல்களை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணித்திருக்கிறாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, நம்பிக்கையோடு காத்திருக்க கிருபை செய்யுங்க அப்பா. பொறுமையோடு மௌனமாயிருந்து காத்திருக்க கர்த்தர் உதவி செய்வீராக அப்பா. காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்கள் நம்புகிறது, அவர்கள் எதிர்பார்க்கிறது, அவர்கள் வேண்டிக் கொள்கிறது, விரும்புவது அந்த ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகள் உண்டாவதாக ஆண்டவரே. இந்த மாதத்தின் துவக்கத்திலே ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு அற்புதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆத்மாவை பார்த்து தைரியமாக சொல்ல கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவர்கள் வாஞ்சைகள், விருப்பங்கள், விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. எதிர்பார்க்கிற நன்மைகள் இயேசுவின் நாமத்தினால் உண்டாவதாக என்று வாழ்த்துகிறேன் தகப்பனே. பரத்திலிருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா, அவர்கள் எதிர்பார்க்கிறது கிடைக்கிறது வரையிலும் பொறுமையோடு ஆண்டவரே நம்பிக்கையோடு காத்திருக்கக்கூடிய தேவ பலனை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. கர்த்தர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மகிமைப்படுவீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிற நல்ல கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.